வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது எல்லாத்துக்குமே பிடிச்சமான ஒரு ஐட்டங்க, தோசை. அந்த தோசையிலேயே குழந்தைகளுக்கு எவ்வளோ வகையான டிஃப்ரெண்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த வகையாக டிஃப்ரெண்ட்டாக கொடுக்கலாங்க. அதில் ஒரு வகை தான் வந்து பார்த்திங்கன்னா பூண்டு தோசைங்க. அதுக்கு வந்து ஏப்டாக வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து நெடக்கடலை சட்னி வந்து செஞ்சுருக்குறேங்க. பூண்டு தோசைங்கிறது ரொம்ப காரசாரமாக இருக்கும். அதுக்கு ஏப்டாக கொஞ்சம் ஸ்வீட்னஸோடு இருக்கட்டும்ன்ட்டு நான் நடக்கடலை சட்னி செஞ்சுருக்குறேங்க. ஃபஸ்ட்டு பூண்டு தோசைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 வந்து வரமிளகா, 4 காஷ்மீர் மிளகா வந்து சேர்த்து சுடுதண்ணியில் வந்து ஒரு 10 நிமிஷம் போல் ஊற வச்சுக்கலாங்க. உங்களுக்கு வந்து காரம் உண்ணி வேணாலும் கூடி நார்மல் மிளகா உண்ணி கூடி சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன துண்டு புளி, இந்த கப்பில் வந்து பாதி பூண்டு பாதி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கிறேங்க. ரெண்டும் ஈக்குவலாக பாதி எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. அவ்வளோதாங்க. இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து நம்ம வந்து லைட்டாக அந்த மிளகா ஊற வச்சுருக்க தண்ணி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த தண்ணியவே லைட்டாக ஊற்றி நல்லா வந்து பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ வந்து அதை வந்து ஒரு இதில் வந்து நம்ம தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஏன்னா அதை கொஞ்சம் எண்ணெயில் வதக்கி ஒரு பச்சை வாசனை போகிற வரைக்கும் இருந்துச்சுன்னா தோசையில் வச்சு சாப்பிட்றப்ப ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு நம்ம அரைச்சதுக்கப்புறம் அதை வந்து எண்ணெய் காஞ்சி லைட்டாக கடுகு மட்டும் போட்டு அந்த அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை போட்டு ஒரு 2 நிமிஷம் போல் பச்சை வாசனை போக நம்ம வதக்கி எடுத்து தனியாக ஒரு கப்பில் எடுத்து வச்சிடலாங்க. இது சும்மா நார்மலாக தோசைக்கு தொட்டு சாப்பிடவே இது சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம தோசை மேலே ஸ்ப்ரெட் பண்ணுறப்போ உன்னி டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து நடக்கடலை சட்னி ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மூடி தேங்காய், கருவேப்பிலை, இதோட வந்து காரத்துக்கு ஒரு 3 வரமிளகா, பச்சை மிளகா விருப்பப்படுறவங்க பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாங்க. ஒரு துண்டு இஞ்சி, 3 பல்லு போல் பூண்டு. இது வந்து நடக்கடலையை வந்து நல்லா வறுத்து அந்த தோலெல்லாம் எடுத்து எடுத்து வச்சுருக்கிறாங்க. அதையும் இதோட சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து இதையும் நாம் வந்து அரைச்சிடலாங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சட்னி கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை உங்களுக்கு கொஞ்சம் எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து தாளிச்சிடலாங்க. எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கடுகு, வெள்ளை உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இதோட 2 வரமிளகா சேர்த்திட்டு கருவேப்பிலை சேர்த்திட்டு நம்ம வந்து சட்னியை வந்து தாளித்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு தோசைக்கல்லை வச்சு நம்ம தோசை ஊற்றலாம். ஆஸ் யூஸ்வலாக நம்ம வந்து வீட்டில் தோசை மாவு ரெடி பண்ணுற மாதிரியே தாங்க. தோசை மாவில் வந்து கொஞ்சமாக வந்து நீங்கள் துவரம் பருப்பு மட்டும் போட்டு அரைச்சிங்க அப்படின்னா அந்த தோசை ஸ்மெல்லு வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. இப்போ வந்து கல் நல்லா காஞ்சிருச்சுங்க. ஒரு கரண்டி எடுத்து நம்ம தோசை வார்த்துக்கலாம். தோசை ஊற்றிட்டு ஒரு 2 நிமிஷம் போல் தோசை வந்து மேல் மாவு மட்டும் கொஞ்சம் லைட்டாக வேகிற அளவுக்கு மூடி போட்டு மூடிடுங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து சட்னி வந்து மேலே வந்து ஸ்ப்ரெட் பண்ணலாம். இப்போ நம்ம பூண்டு சட்னி அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை வந்து அந்த தோசை ஃபுல்லாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. அதுக்கப்புறமா மேலே ஆயில் விட்டு நல்லா மொறு மொறுன்னு வேகிற அளவுக்கு வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம்.
இப்போ பாருங்கள், சட்னி எடுத்து எல்லா பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாங்க. இந்த சட்னி பார்த்திங்கன்னா கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் இந்த தோசையோடு வச்சு நம்ம அந்த சட்னியோடு வச்சு சாப்பிட்றப்போ அந்த காரெல்லாம் பேலன்ஸ் ஆகி டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் மூடி போட்டு மூடி எடுத்தாச்சு. இப்போ அதை அப்படியே ஒரு சைடாக திருப்பி போட்டு மறுபடியும் இந்த பக்கம் சைடு திருப்பி நம்ம எடுத்துடலாம். தோசை வந்து பார்த்திங்கன்னா நல்லா முறுமுறுன்னு இருக்கிறதுக்கு அதை எடுத்து நம்ம சாப்பிட்றப்போ அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ தோசை ரெடிங்க, சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியாக நைட்டுக்கு ஒரு நல்ல டேஸ்டியான நமக்கு டின்னர் வேணும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு டிஷ்ஷு செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆல்ரெடி வந்து பூண்டு வந்து கேஸ் ட்ரபிளாக இருக்கவங்களுக்கு வந்து வாரத்துக்கு ஒரு தடவை குழந்தைகளுக்கும் சரி பெரியவங்களுக்கும் சரி பூண்டு வந்து இந்த மாதிரி சட்னி அரைச்சி கொடுக்குறது வந்து ஹெல்த்தியும் கூடங்க. அதனால இந்த மாதிரி பூண்டு சட்னி அரைச்சி ஒரு தோசை செஞ்சு அதுக்கு சைடிஷாக வந்து தேங்காய் சட்னி வச்சு இந்த நடக்கடலை சட்னியும் தேங்காயும் வச்சு சாப்பிட்டோம்னா அதோட டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. என் பையனுக்கு இந்த டேஸ்ட் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அவனும் நல்லா விரும்பி சாப்பிட்டா. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.